வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கோதுமை மாவையும் கப்பல் வாழைப்பழத்தையும் வச்சு நாங்கள் அருமையான வாய்ப்பன் தான் இன்றைக்கு நான் செஞ்சு எடுக்க போகிறோம். இந்த பின்னேரத்துல எல்லாம் டீயோட சாப்பிட நல்லா இருக்கும். ஒரு வாய்ப்பன் சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிருமென்று சொல்லுவோம், அவ்வளோ பசியை தாக்கு பிடிக்குமென்று சொல்கிறது. அப்போ நாங்கள் இன்றைக்கு அந்த வாய்ப்பனை தான் செஞ்சு எடுக்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்றது இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. வாங்க அப்படியே காணொலி.
நான் இந்த வாழைப்பழத்தையும் கோதுமை மாவும் வச்சு தான் இன்றைக்கு நான் சுவையான ஒரு வேப்பம் செய்ய போகிறேன். இந்த வா வேப்பம் செய்கிறதுக்கு நான் வாழைப்பழம், இது கப்பல் பழம் தான் எடுத்திருக்கிறேன். கப்பல் பழம் பார்த்தா நல்லா பழுத்து கொண்டு வரைக்கும் இப்படி ஒரு வெடிப்பு கொண்டு வந்துடும்.
வெடிப்பு வரும் என்ன?
ஓ நல்ல முத் ஓ முத்தின வாழைக்காயண்டா இப்படி ஒரு வெடிப்பு வரும்.
நல்லா பழுத்துட்டுது.
பழுத்து கொண்டு வரைக்கும் இங்கே வெடிக்கும் இப்படி. இது எங்கட வாழையில தான் வெட்டினாங்க. நல்லா முத்த விட்டுட்டோம் காயை. இது வெடிச்சு கொண்டு வருது. இந்த வாழைப்பழத்தையும் கோதுமை மாயம் வச்சு தான் நான் வேப்பம் செய்ய போகிறேன். இந்த வாழைப்பழத்தை என்ன செய்ய போகிறேன்னா, நான் இப்போ உரித்து மிக்சி கப்பில் சேர்த்து வெட்டி போட்டு இப்படி வெட்டி எடுத்துட்டு நல்லா அடிச்செடுக்க போகிறேன். ஏன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் எங்களுக்கு வாய்ப்பன். அதுக்காக நான் நல்லா அடிக்க போகிறேன் அதை.
வாழைப்பழம் முறிக்கே தெரியுது, நல்லா பழுத்துட்டு.
ஓ நல்லா பழுத்துட்டு நல்ல முத்தல் காய். இது எங்கட வீட்டு வாழை என்றபடியாக ஒரு இந்த மருந்தடித்த பழக்கையில் இயற்கையாக தானாக பழுத்தது. இப்போ கடையில் வாங்க சில வேளை மருந்தடித்த பழங்கள் அப்படியெல்லாம் வரும். நான் இதை கொண்டு நல்ல வடிவாக அடிச்செடுத்து கொண்டு வர போகிறேன். நான் இதுக்கு ஒரு சுண்டு கோதுமை மா எடுக்கிறேன். இது பச்சைமா நல்ல வடிவாக அரிச்செடுத்து வச்சு நான் அதை சேர்த்து கொள்கிறேன். இது அவிச்சமா கோதுமை மா தான் அவிச்சு அரிச்செடுத்து வச்சிருக்கிறேன். இதுலையும் நான் ஒரு சுண்டு சேர்த்து கொள்கிறேன். பச்சைமா ஒரு சுண்டு, அவிச்சமா ஒரு சுண்டு. அதோடு அந்த வேப்பன் வந்து முறுமுறுப்பாக இருக்கிற ஒரு அரை சுண்டு அரிசிமா வறுத்த அரிசிமா அரிச்செடுத்து வச்சிருக்கிறேன். அதை நான் சேர்த்துக்கொள்கிறேன். நான் ரெண்டரை சுண்டு மா சேர்த்து நான் ஒரு அரை சுண்டுக்கு ஒரு கொஞ்சம் கூடவா சீனி சேர்க்கிறேன். இனிப்பு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். இதோட தேவையான அளவு உப்பும் ஒரு கொஞ்சமாக சேர்க்கிறேன். இனிப்பு சேர்த்தது தானே, இந்த இனிப்பு சுவையை கூட்டுறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். வாழைப்பழத்தை மிக்சியில் சேர்த்து அடித்தேன் நான். இப்போ இதையும் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட மிக்சி கப் மாதிரியே வாழைப்பழம் வருது.
இது எல்லாத்தையும் சேர்த்து நான் அப்படியே குழைச்செடுக்க போகிறேன். குழைக்க தண்ணி காணாண்டா கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் கையால் தான் குழைக்க போகிறேன். நல்லா வடிவாக குழைச்சிட்டு நான் அப்பச்சோடாண்டும் போடையில்லை, ஒரு ரெண்டு மணித்தியாலம் புளிக்க வைக்க போகிறேன். ரெண்டு மணித்தியாலம் செல்லத்தான் இதை சுட போகிறேன். இதுக்கு எங்களுக்கு தண்ணி காணாது, கொஞ்சமான சுடு தண்ணியில் பச்சை தண்ணி தான் சேர்க்கிறேன். சூடா சுடாத தண்ணி இது. நான் நல்ல வடிவாக குழச்சி எடுத்துட்டேன். அப்படியே மூடியால் மூடி ஒரு ரெண்டு மணித்தியாலம் நான் புளிக்க வைக்க போகிறேன். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. நான் தாச்சி அடுப்பில் வைக்கிறேன். வச்சுட்டு நான் எண்ணெயை விடுறேன். அதுக்குள்ள தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். வேப்பன் பிரிச்செடுக்கிறேன். நான் குழச்சி வச்ச மாவை திறந்து பார்ப்பேன். எங்களுக்கு ஒரு அளவு புளிச்சு வந்துட்டு இங்கே நல்லா மெது மெதண்டி இருக்கிறேன். நான் ஒருக்கா இதை வடிவாக இன்னொருக்கா பிணைஞ்சு குழைக்க போகிறேன். நல்லா சொப்டாக வந்துட்டுது.
நல்லா புளிச்சு வந்துட்டு தானே, பொங்கியும் வரும் நல்லா.
ஓ புளிச்சிட்டுது. எண்ணெய்க்க போட்டால் தான் தெரியும் பொங்குதோ என்ன செய்யுதுன்று. பொங்கு மட்டும் தான் நினைக்கிறேன்.
புளிச்சா பொங்கி வரும் தானே.
என்னண்டா புளிச்சிட்டு தானே இங்கே.
இந்த புளிச்சு புள்ளி புள்ளி மாதிரி விழுந்துருக்குது.
ஓ ஓ
ம்.
எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் எடுத்து வேப்பனை போடுவோம் எண்ணெய்க்கு. எண்ணெய் நல்லா கொதிச்சா தான் பொங்கி வரும். வேப்பன் கொம்பெல்லாம் வச்சு வர மாதிரி கிடக்குது. படிவா போடணுமே. எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வேப்பன் பொங்கி பொங்கி வரும்.
முதல் போட்ட ரெண்டுக்கும் மண்ணை கொதிச்சது காணாது போல கிடக்கு.
பாப்போம் தட்டி பார்ப்போம்.
அதுவும் பொங்கி கொண்டு வந்திருக்கு. இந்த வருகுது பொங்கி,
ஓ அது நல்லா புளிச்சிட்டு தானே எங்களுக்கு. நாங்கள் இதை மெதுவாக தட்டி பிரட்டி விடுவோம். பொரிஞ்சு வரட்டும் நல்ல வடிவம். அரிசி ஓ நாங்கள் அரிசி மா சேர்த்தால் அந்த முறுமுறுப்பாக வரும்.
நல்லா பொங்கி வந்திருக்குது.
அதுக்காகத்தான் அரிசி மா சேர்க்கிறது. இதுக்கு கொஞ்சமாக அரிசி மா சேர்க்கணும், கணக்க சேர்க்கக்கூடாது. சரிங்களா? பொங்கி வருது.
ம்.
எங்களுக்கு இது நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. அதை முதல் போட்டது கொஞ்சம் டிசைன் மாறிட்டுது,
கொம்பு வச்சு வந்திருக்குது.
கொம்பு வச்சு வந்துருக்கு பாருங்க. போட போடத்தான் அதில் முன்னேற்றம் இருக்கு.
பின்னேறதுக்கெல்லாம் ஒரு இலகுவான சாப்பாடு இது. பின்னேற டீ பிளேண்டிக்கு நாங்கள் இலகுவாக இந்த சொட்டிஸ் நாங்கள் செய்து கொள்ளலாம். இது எங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. நல்லா பந்து மாதிரி பொரிஞ்சு வந்துட்டு.
ம்.
வேப்பன் வந்து இப்படி இப்படியும் அந்த உருட்டி போடுவினா, நான் அப்படி போடையில கையில் வச்சு உருட்டி உருட்டி போடுறேன்.
நீங்கள் அப்படி போட்டால் கையில் சுட்டு போடும் எண்ணெய் தெரிஞ்சு.
எனக்கு இப்படி போடுற இலகு வாக்குறாக்க அப்போ அப்படியே நான் போட்டுக்கொள்கிறேன். நான் வட்டமாக வருகுது அது. இந்த வேப்பன் வந்து நாங்கள் வாழைப்பழம் சேர்த்து நாங்கள் வாழைப்பழம் சேர்க்காமலும் சும்மா கோதுமை மாவை குழச்சி வச்சு புளிக்க வச்சுட்டு செய்யலாம். நல்லா இருக்கும். அது நல்லா அதுவும் புளிச்சு வர நல்லா பொங்கி வரும். இலகுவாக நாங்கள் செய்யலாம். அது
என்னத்துக்காக வாழைப்பழம் இருக்கு?
வாழைப்பழம் சுவைக்காக சேர்க்கிறது, மற்ற புளிப்புக்காகவும் அதை சேர்த்துக்கொள்வது. புளிச்சு வருமண்டு வாழைப்பழம் இல்லாமலும் செய்யலாம். இதுவும் பொரிஞ்சு வந்துட்டுது. வேப்பனிஞ்ச கலர் மாறி நல்ல வடிவாக வந்துட்டுது. இதையும் எடுப்பேன் நாங்கள். இது கன டைம் எடுக்காது, நாங்கள் இலகுவாக செய்து கொள்ளக்கூடியது தான் வேப்பன். நாங்கள் சமைக்கிற இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புளியங்கண்டு, நிறைய புளியங்கண்டு முளைச்சிருக்கு. நாங்கள் புளி பிணைஞ்சிட்டு அதை எறிஞ்சு விட அது தானாக முளைச்சிட்டுது. இதெல்லாம் நாங்கள் கொத்தித்தான் விடணும். புளிமரம் வீட்டிலே ஆட்கள் இருந்தால் அப்புறம் புளிமரம் பெறக்கூடாதுன்னு சொல்கிறது.
மற்றது இதை விட்டால் பெரிய மரமாக வந்துடும், என்ன செய்கிறது?
ஓ, பெரிய மரமாக வந்துடும். நாங்கள் இப்போ குடியிருக்க வர முதல் புளி நண்டா நிற்கலாமா, வந்தா அப்புறம் முளைக்கிற புளி கூடாண்டு சொல்லுவினா என்னத்துக்குண்டு தெரியல. நாங்கள் இதை கொத்தித்தான் விடுவோம்.
அப்படி எங்களோட இடத்துல சொல்கிற வேறு வேறு இடத்துல வேறு வேறு மாதிரி சொல்லுவீங்க.
கருத்துகள் இருக்கும். ஆனால் நிறைய பேர் விட்டால் புளி நிற்கித்தானே நான் அப்படி சொல்கிறது.
இதுக்கு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவினோம். நாங்கள் வந்தா அப்புறம் முளைச்சி வர புளிக்கு இந்த இளம்புளி வாழ பழங்குடி நாசம்னா இந்த புளி முளைக்க முதல் வந்த குடும்பம் அந்த சில பிரச்சனைகள் வரும், கஷ்ட துன்பங்கள் வரும் என்று அந்த ஒரு பழமொழி ஒன்று இருக்குது.
அதுக்கு சில விட வேறு கருத்துக்களும் இருக்கும்.
ஓ ஓ எங்களுக்கு இந்த வேப்பனும் பொரிஞ்சு வந்துட்டுது. நான் எடுக்க போகிறேன். இது பெருசாக பெருசாக போட்டு தானே டக்கண்டி லகுவாக போட்டு எடுத்தாச்சு. ரைட், வேப்பன் ரெடி.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாய்ப்பன் எல்லாம் நல்ல வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம். நல்லா சுட சுட இருக்குது வாய்ப்பன். இது இந்த டீயோட எல்லாம் சாப்பிடக்க நல்லா இருக்கும். நாங்கள் இப்போ கண்டு செய்து எடுத்துட்டோம். உங்களுக்கு இருள போதுன்ற வழியாக கண்டு சும்மா நார்மலாகவே சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இது நல்ல வடிவாக பொங்கி வந்திருக்கு. அந்த புளிக்க வச்சு நாங்கள்லாம் நெஞ்சு பாருங்க எப்படி பொங்கி வந்திருக்காண்டு. இப்போ இதை சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா பஞ்சு மாதிரியும் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் நாங்கள் இதை இப்போ எப்படி இருக்காண்டு. உள்ள உள்ளெல்லாம் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்து பொங்கி வந்திருக்குது. நல்லா புளிச்சது தானே, நல்லா அந்த புளியெல்லாம் பொழுது நல்ல வடிவாக பொங்கி வரும்.
பனிஸ் மாதிரி இருக்கு முள்ளுக்கு.
ஓ, வாழைப்பழம் சேர்த்தது நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த வாழைப்பழம் டேஸ்ட் வருது.
மொறுமுரண்ட சத்தமெல்லாம் கேட்குது.
நல்ல வடிவாக பொரிவட்டு வந்துருக்குது தானே. மேல் பக்கம் கடிபடைக்கும் ஒரு ரெண்டு அந்த பொரிவட்ட வழியாக நல்ல சத்தமாக இருக்குது.
அந்த
சாப்பிடைக்கும்
அந்த மொறுமொறுப்பாக வாரக்காக தான் நாங்கள் ஒரு கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து கொள்வது.
நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த புளிச்ச வடியாக நல்ல வடிவாக புளி மாதிரி விழுந்துருக்கு உள்ளுக்குள்ளேயெல்லாம். அப்போ இது மாதிரி நீங்களும் வீட்டில் வாய்ப்பனை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இந்த வாய்ப்பை நிலவாக செய்கிறோம். வாழைப்பழங்கள் எல்லாம் நிலவு எடுத்து கொள்ளலாம் தானே, எடுத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பின்னேரத்தில் சாப்பிட்டா இரவுக்கு சில வேளை பசிக்காது, அப்படி வயிறு நிறைஞ்சிடும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.